படைப்புகள் எல்லாம் ஒவ்வொரு மனிதனுடைய இருதயத்துக்குள்ளும் போய் சேருவதில்லை. அந்த படைப்பு அவன் இருக்கும் சூழ்நிலையை பொறுத்து அவனுடைய இருதயத்துக்குள் போய் சேரும். இதோ உங்களுக்காக ஓர் படைப்பு. ஒரு காதலன் காதலி மீது எவ்வளவு உயிர் வைத்திருக்கிறான் என்பதை இந்த கவிதை சித்தரிக்கின்றது. இதோ உங்களுக்காக அந்த கவிதை. கவிதையின் தலைப்பு உயிருக்குள் உயிரானவள். கவிதை உயிருக்குள் உயிரானவள். உயிரே என் உயிரே என் உயிருக்குள் உனைக் கண்டேன். உன் அன்பாலே நிழல் போல் நிம்மதி கொண்டேன். உன் பூ முகத்தை பார்த்து பேசும்போது பசிகூட பறக்குதடி. உன் பார்வையால் பாசங்கள் பாய்ந்தோடும் நதி போல் இதயமெங்கும் பாயுதடி. நட்சத்திரம் இரவில் தோன்றும், சூரியன் பகலில் தோன்றும். ஆனால் நீ எப்போதும் என் பௌர்ணமியடி. எதையுமே தேடாது எனக்காக எதையும் செய்யும் என்னவளே. என் உயிரை உனக்காகத் தருவேனடி, உன் உயிரை என்னோடு கலப்பேனடி. உயிரே என் உயிரே என் உயிருக்குள் உனைக் கண்டேன். உன் அன்பாலே நிழல் போல் நிம்மதி கொண்டேன். உன் பூ முகத்தை பார்க்கும் போது பசிகூட பறக்குதடி. உன் பார்வையால் பாசங்கள் பாய்ந்தோடும் நதி போல இதயமெங்கும் பாயுதடி. நட்சத்திரம் இரவில் தோன்றும், சூரியன் பகலில் தோன்றும். ஆனால் நீ எப்போதும் என் பௌர்ணமியடி. எதையுமே தேடாது எனக்காக எதையும் செய்யும் என்னவளே. என்னுயிரே உனக்காகத் தருவேனடி, உன் உயிரை என்னோடு கலப்பேனடி. எதையுமே தேடாது எனக்காக எதையும் செய்யும் என்னவளே. என் உயிரை உனக்காகத் தருவேனடி, உன் உயிரை என்னோடு கலப்பேனடி. நன்றி அன்பான கவிதை ரசிகர்களே. உங்கள் அன்பு கவிஞன் திருமலைத்தென்னவன். நீங்கள் விரும்பினால் லைக் பண்ணுங்கள், இந்த கவிதை பிடிச்சிருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மீண்டும் உங்களை ஒரு அழகான கவிதையுடன் சந்திக்கும் வரை விடைபெறும் உங்கள் அன்பு கவிஞன் திருமலைத்தென்னவன்.